ரோகிணி வந்து கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலுக்கு வராங்க. அந்த நேரம் முத்துவும் அண்ணாமலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்து, அப்பா நீ இந்த வேலைலாம் பார்க்க வேண்டாம், நாங்கள் தான் 3 பேர் இருக்கோம்ல, உன்னை உட்கார வச்சு ராஜா மாதிரி சாப்பாடு போடுறோம், நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பொழுதுபோக்குக்காக தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு இந்த வேலை கஷ்டம்லாம் கிடையாது, நான் வேலையை விட மாட்டேன், நான் வேலை பார்க்கத்தான் போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை திட்டவட்டமாக சொல்லிடுறாங்க. முத்துக்கு வேறு வழி இல்லை, என்ன பதில்னே சொல்ல தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ரோகிணி வந்து பார்த்த உடனே முத்தை பார்த்த உடனே ரோகிணி வந்து ரொம்ப பயந்து போய் ஒரு ஆட்டோக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமும் பியூன்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி இந்த சார் யார், இவங்க எதுக்குங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு உடனே அந்த பியூன் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் இவங்க வருவாங்க, இங்கே புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணியை கிருஷ்ணை வந்து ஸ்கூலுக்கு சேர்க்காம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க அம்மாட்ட போய் நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்பிறகு மனோஜும் ரோகிணியும் புதுசாக வீடு வாங்குறதுக்காக அந்த வீடவே பார்க்க போயிருக்காங்க.